ஒரு துயர செய்தியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நான் தாஜுதீன் ரைஸ். யாழ்ப்பாணத்தின் வடமராட்சி பகுதியில் நிகழ்ந்த ஒரு துயர சம்பவம் ஒட்டுமொத்த சமூகத்தையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கரவெட்டி துன்னாலை அல்லையம் பகுதியைச் சேர்ந்த அழகேஸ்வரன் அஜந்திகா என்ற இருபத்தி ஏழு வயது இளம் யுவதி இன்று காலை தனது வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இளம் வயதிலேயே அஜந்திகாவின் உயிர் பிரிந்தது அப்பகுதி மக்களை மட்டுமின்றி இந்த செய்தியை கேட்கும் அனைவரையும் அதிர்ச்சியிலும் வேதனையிலும் ஆழ்த்தியுள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அவரது சடலம் வைக்கப்பட்டு கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வேலுப்பிள்ளை பாஸ்கரன் அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்டார். நெல்லியடி போலீசார் சாட்சிகளை நெறிப்படுத்தி வருகின்றனர். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை ஒருபோதும் முடிவாகாது. பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் வந்து வாழ்க்கையை தைரியமாக எதிர்கொள்வதே சிறந்தது. இந்த இளம் வயதிலேயே அஜந்திகா எடுத்த இந்த விபரீத முடிவு ஆழ்ந்த வேதனையை தருகிறது. உயிரிழந்த சகோதரி அழகேஸ்வரன் அஜந்திகாவின் ஆத்மா சாந்தி அடைய நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் இந்த துயரத்தை தாங்கிக் கொள்ளும் சக்தியை இறைவன் வழங்க வேண்டும் என்று நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.